இதுதான் welcome Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா அரியமங்கலத்தில் உள்ள ரெட் அவென்யூங்கிற ஒரு விஐபி ஏரியா. அந்த விஐபி ஏரியாவில் நிற்கிறோம். இங்கே வந்து தெற்கு பார்த்த மாதிரி ஒரு வீடு ஒன்று விலைக்கு வருது. ஆயிரத்தி இரநூறு சதுரடி இடத்துல பத்து சதுரத்தில் கட்டப்பட்ட வீடு இது. அந்த வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷனும் உள்ளே போய் பார்த்துடலாம் வாங்க. நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த இடத்துடைய அளவு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சதுரடி. இது எங்கே இருக்குன்னா ரெட் அவென்யூல இருக்கு. இது பிராண்ட் நியூ பில்டிங்கு. எல்லா வேலையும் முடிஞ்சு டச் அப் ஒர்க் மட்டும் தான் பெண்டிங் இருக்கு. இது D T C P approve plot, plan approve வாங்கி கட்டியிருக்காங்க. எல்லாத்துக்குமே எலிஜிபிள். லோன்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி லேக்ஸ் வரைக்கும் லோனே எலிஜிபிள். லோன் நம்மளே வாங்கியும் கொடுத்துடலாம். கார் பார்க்கிங் வசதியோட ஏரியா வந்து விஐபி ஏரியா. அரியமங்கலத்தில் ரெட் அவென்யூங்கிறது ரொம்ப ஒரு ஃபெமிலியரான ஒரு ஏரியா. இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே உள்ள போக போகிறோம். வாங்க உள்ள போய் பார்த்துக்கலாம். இது இது வந்து மாடிக்கு வந்து வெளியே படி வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக ஃபியூச்சரில் மாடியில் வீடு கட்டி நம்ம தனியாக வாடகை கூட விட முடியும். அதனால படி இப்போ தற்சமயம் உள்ளேருந்தும் போகலாம், வெளியிருந்தும் போகிற மாதிரி வச்சிருக்காங்க. இது கார் பார்க்கிங்க்கு பெரிய ஒரு கேட் இருக்கு. வீட்டுக்குள்ளே போக போகிறோம். நல்ல பெரிய கார் பார்க்கிங் வசதியோடு இருக்கு. ஃபுல்லாக ஃப்ரண்ட்ல டைல்ஸ் ஒட்டிட்டு ஓட்டிட்டாங்க. வீடு நல்ல ஹைட்டு, தரையிலேருந்து அஞ்சு அடி வரைக்கும் ஹைட் இருக்கு. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல் இது. வீடு இந்த மெயின் கேட் வந்து தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும். வீட்டுடைய தலைவாசல் கிழக்கு பார்த்த மாதிரி இருக்கு. வீட்டுக்குள்ளே போக போகிறோம். கிளீனிங் ஒர்க் மட்டும் பெண்டிங் இருக்கு. எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்க. ஃபுல்லாக எல்லா ரூம்லேயும் ஃபால் சீலிங் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஹாலில் நிற்கிறோம். இது கிச்சன் வந்து ஓப்பன் கிச்சன். நல்ல வென்டிலேஷன் இருக்கு. இது காமன் பாத்ரூம் ஒன்று இருக்கு. இன்னும் வேலை முடியல. வித்தின் the week ஒரு டென் ஆர் ஃபிஃப்டீன் டேஸில் வேலையை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ பார்க்குறது இன்னொரு பெட்ரூம் பார்க்குறோம். நீங்கள் மெட்டீரியல்லாம் ஸ்டோர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஓப்பனில் ஒரு ஹேண்ட் வாஷ்க்கு ஒன்று பேசன் வச்சுருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு, இது மாஸ்டர் பெட்ரூம். இது இந்த அட்டாச் பாத்து நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் போட்டு யூஸ் பண்ணிருக்காங்க.
வெஸ்டர்ன் டாய்லெட்டு ஃபுல்லாக எல்லாமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இந்த விலை வந்து அறுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம் நீங்கள். நம்ம மாடிக்கு போகிறோம். ரூஃப் மாடியில் ஹெட்ரூம் மட்டும் இருக்கும். மாடிக்கு போகிறோம். ஒன்று வச்சுருக்காங்க. ஃபுல்லாக அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு ரெடியாக வச்சுருக்காங்க. நம்ம வேணாலும் மேலே எடுத்துக்கலாம். இது வந்து ஹெட்ரூமு. சுற்றிலும் வீடுகள் இருக்குது. குடியிருப்புகள் மத்தியில் தான் இது அமைஞ்சிருக்கு. சுற்றிலுமே வீடுகள் இருக்குது. Area V I P area. So இந்த பட்ஜெட்டில் சிட்டியில் இடம் அமைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏரியா அட்மாஸ்பியரு ரொம்ப நீட்டாக இருக்கும். விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.